அப்துல் கலாம் ஐயாவுடைய நினைவிடத்தை இன்னைக்கு பார்க்கும்போது, இன்னைக்கு தான் உள்ளே போய் பார்க்குறேன் முதல் முறையாக. ரொம்ப எனக்கு வந்து எப்படின்னா ஒரு கோவிலுக்குள்ளே போகிற அளவுக்கான ஒரு ஃபீல் தான் இருக்குது. அது எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சேவைகள் நம்ம நாட்டுக்காக செய்திருக்காரு. அதில் நிறைய கருத்துக்கள் வந்து அவங்க எழுதியிருக்கிறதெல்லாம் ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். இது வெளியிலே ஒன்று எழுதியிருப்பாங்க, உன்னை தூங்குறப்ப உனக்கு வரக்கூடியது கனவு கிடையாது, உன்னை எது தூங்க விடாம செய்யுதோ அதுதான் கனவு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது அவருடைய ஒரு அழகான கோட். அதே மாதிரி சொல்லியிருப்பாங்க, அழகை பற்றி யாருமே முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, அது உங்களுடைய கடமையை பாழாக்கிடும். கடமைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உங்க வாழ்க்கையை அழகாக்கும் அப்படிங்கிறது இன்னொரு கோட் ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி இன்னொரு அழகான கோட் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மெழுகுவர்த்தியால இன்னொரு மெழுகுவர்த்தி ஏத்துறதுனால இந்த மெழுகுவர்த்திக்கு பாதிப்பு இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் படிச்சிருக்கீங்கன்னா அது பிறருக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயங்கிறது அதோட அர்த்தம். அதே போல சூரியனை போல பிரகாசிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த சூரியனை போல அவ்வளவு தூரம் நம்ம எரியறதுக்கு கத்துக்கிட்டா மட்டும்தான் அது நம்மளால சாத்தியம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உள்ள போய் பார்த்தா அவர் வாங்கின விருதுகள்ல இருந்து இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கையில அமையுமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஏங்கக்கூடிய அளவுக்கான ஒரு வாழ்க்கை, ஒரு இறப்பு தான் நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு உதாரணம். ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கு, ஒரு வேதனையாகவும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. வேறொரு வீடியோ சந்திக்கலாம்.